வணக்கம் Tamil Goodreturns நேயர்களே, இன்று நாம் யுபிஐ என்ற ஒரு புதிய வசதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். யுபிஐ என்றால் என்ன? இந்திய தேசிய கொடுப்பனவுகள் கார்ப்பரேஷன் NPCI சென்ற வியாழக்கிழமை யுனைடெட் கொடுப்பனவு இடைமுகம் UPI என்ற பணம் பரிமாற்ற சேவை பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. UPI என்பது செயலி மூலம் வங்கி பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு புதிய வசதியாகும். எனவே நாம் UPI என்றால் என்ன மற்றும் இதன் மூலம் நாம் என்ன செய்ய இயலும் என்பதை பற்றி இங்கு பார்ப்போம். UPI என்பது ஒரு பண பரிமாற்ற சேவை. UPI என்பது ஸ்மார்ட் போனில் உள்ள செயலிகள் மூலம் ஒரு பண பரிமாற்ற சேவை. இதன் வாயிலாக இரண்டு வங்கிகளுக்கு இடையில் smartphone பயன்படுத்தி எளிதாக பண பரிமாற்றம் செய்யலாம். UPI வழியாக நாம் என்னெல்லாம் செய்யலாம்? UPI வழியாக ஒரு வாடிக்கையாளர் தனது வங்கி கணக்கில் இருந்து பிற வணிகர்களுக்கு ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் என இரு வழியாகவும் கிரெடிட் கார்டு விவரங்கள், IFSC குறியீடு, இணையதள வங்கி சேவை போன்ற எதுவும் இல்லாமல் பண பரிவர்த்தனை செய்ய இயலும். UPI செயலியை எப்படி பதிவிறக்கம் செய்வது என்று முதலில் பார்ப்போம். ஆந்திரா வங்கி, ஆக்சிஸ் வங்கி, bank ஆஃப் மகாராஷ்டிரா, பாரத மகிழா வங்கி, கனரா வங்கி போன்ற மொத்தம் 19 வங்கிகளில் UPI செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த UPI செயலியை நாம் கூகுள் பிளே ஸ்டோரில் பதிவிறக்கம் செய்ய வழிவகை செய்துள்ளன. UPI செயலியை எவ்வாறு பயன்படுத்துவது? ஒரு வங்கி கணக்கு மற்றும் smartphone வைத்திருக்க வேண்டும். பின்பு பிளே ஸ்டோரில் இருந்து உங்கள் வங்கியின் UPI செயலியை ஸ்மார்ட் போனில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். UPI செயலிக்கான பயனர் குறியீட்டை உருவாக்க வேண்டும். இப்போது UPI செயலியில் உங்கள் வங்கி கணக்கை இணைக்க வேண்டும். பின் தனி அடையாள குறி எனப்படும் எம்பின் உருவாக்க வேண்டும். இதன் பிறகு UPI செயலி பயன்படுத்தி பரிவர்த்தனை செய்யலாம். அடுத்ததாக உங்களுக்கு UPI எவ்வளவு பாதுகாப்பானது என்ற கேள்வி எழலாம். வாடிக்கையாளர் மின்னஞ்சல் முகவரி போன்ற தங்கள் பயனர் குறியீட்டை தவிர வேறு எந்த முக்கிய தகவலையும் அளிக்காததால் இதுவும் மிகவும் பாதுகாப்பான ஒரு முறையே ஆகும். UPI வழியாக எந்த மாதிரியான பரிவர்த்தனைகளை எல்லாம் செய்யலாம்? வணிகர்களுக்கு பணம் செலுத்துதல், பணம் அனுப்புதல், பில் கட்டணம் செலுத்துதல் போன்றவற்றை செய்யலாம். பரிவர்த்தனை வரம்பு ஏதேனும் உள்ளதா என்று நீங்கள் கேட்கலாம். ஆம், உள்ளது. ஒரு பரிவர்த்தனை செய்யும் போது அதிகபட்சமாக 1 லட்சம் வரை நீங்கள் பரிவர்த்தனை செய்யலாம். UPI செயலி மூலம் பண பரிவர்த்தனை எப்படி செயல்படும்? ஏதேனும் பொருளோ அல்லது சேவையை பெறும் போதோ வணிகர்களின் பயனர் குறியீட்டை பெற்று அதை உங்கள் UPI செயலியில் உள்ளிட்டு, ஏதேனும் பொருளோ அல்லது ஒரு சேவையை பெறும்போது வணிகர்களின் பயனர் குறியீட்டை பெற்று அதை உங்கள் UPI செயலியில் உள்ளிட்டு அதில் அவருக்கு செலுத்த வேண்டிய தொகையை குறிப்பிட வேண்டும். பின்னர் பணத்தை செலுத்தவும் என்ற தெரிவை தேர்வு செய்து பரிவர்த்தனைக்கான எம்பின் குறியீட்டை உள்ளிட்டு பணத்தை எளிதாக செலுத்தலாம். இன்று உங்களுக்கு அளித்த தகவல்கள் அனைத்தும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் இது போன்ற பல தகவல்களை இன்று நான் அளித்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற பல தகவல்களை நீங்கள் பார்க்க tamil.goodreturns.in என்ற இணையதளத்தை பார்க்கவும்.